வணக்கம், இது நம்கதைகள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம கதைக்கு போகலாம். இந்த கதை எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் ஒரு கூலி வேலை செஞ்ச ஒரு நபர் அவர் சக ஊழியருக்கு நடந்த ஒரு துயரத்தை பற்றிய கதை தான் இது. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு தொலைதூர தேசத்தில் கனவுகளை சுமந்து கைகளுக்கு வலிமையூட்டி கூலி வேலை பார்த்து கொண்டிருந்தார் செல்வம். 5 வருட அனுபவம் அவருக்கு. ஒவ்வொரு செங்கலிலும் ஒவ்வொரு வெயிலிலும் அவரது வியர்வை இருந்தது. ஒரு நாள் அவரது அறைக்கு ஒரு புதிய முகம் வந்தது. அவனது பெயர் கார்த்திக். கல்யாணமாகி 8 மாதங்களே ஆனதாம். அண்ணா, என் மனைவி 3 மாத கர்ப்பிணி, அவளுக்காகத்தான் இந்த சுடுமணலை மிதிக்கிறேன் என்று கார்த்திக் ஏக்கத்துடன் சொன்னான். 6 மாதங்கள் கடந்துவிட்டன. கார்த்திக் தனது மனைவி அமுதாவுடன் தினமும் பேசுவான். அவனது குரலில் அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஒரு நாள் திடீரென கார்த்திக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அது ஒரு இதய தாக்குதல். கார்த்திக் கோமாவில் இருந்தார். உறக்கமற்ற இரவுகளில் செல்வம் மருத்துவமனையிலேயே இருந்தார். அவனது மனைவியின் அலைபேசிகளின் அழைப்புகளை எதிர்கொண்டார். அண்ணா, எப்படியாவது என் கணவரை காப்பாற்றி விடுங்கள் என்று அமுதா ஒவ்வொரு நாளும் கண்ணீருடன் கெஞ்சினாள். நாட்கள் ஓடின. 3 நாட்களுக்கு பிறகு அதிகாலையில் அந்த மோசமான செய்தி வந்தது. கார்த்திக் இறந்து விட்டான். அந்த செய்தி செல்வத்தின் இதயத்தை கல் போல ஆக்கியது. நான் எப்படி அமுதாவிடம் இதை சொல்வது என்று அவர் அறைக்குள் தனியாக முணுமுணுத்தார். செல்வம் அதிகாரப்பூர்வமான சடங்குகளுக்காக பிணவரையில் இருந்தார். இறந்து போன நண்பனின் அருகிலேயே 3 நாட்களையும் கழித்தார். ஒவ்வொரு நிமிடமும் அவரது ஆன்மா இறுக்கமடைந்தது. இது நியாயமில்லை, இது அவனுடைய முடிவு அல்ல என்று மனம் கத்தியது. ஒரு இரவு உடலை விமானத்தில் ஏற்றும் வேலை ஆரம்பமானது. அந்த சிறிய பெட்டிக்குள் அடைக்கப்பட்ட கனவுகளும் நிறைவேறாத நம்பிக்கைகளும் பயணம் செய்ய தயாராக இருந்தன. பெட்டியை நகர்த்தும் போது செல்வத்தின் உள்ளுக்குள் ஒரு உணர்வு பூகம்பம் போல எழுந்தது. அந்த அறையில் குளிர்சாதன பெட்டிக்குள் இருந்து மறைந்த கார்த்திக்கின் ஆன்மா அவரை சுற்றியது. நன்றி அண்ணா, நீங்கள்தான் என் கடைசி நிழலாக இருந்தீர்கள், என் குடும்பத்தை காத்த கடவுளாகவும் இருந்தீர்கள் என்று அந்த ஆன்மா செல்வம் காதில் மெல்ல சொல்வது போல இருந்தது. செல்வம் வானத்தை அன்னார்ந்து பார்த்தார். அங்கே ஏதோ ஒன்று விடைபெற்று பறந்து கொண்டிருந்தது. அவரது உள்ளத்தில் கார்த்திக்கின் குடும்பத்திற்கான அவனது கடமை இன்னும் முடியவில்லை என்று ஓர் அமைதியான உறுதி பூத்தது. ஒரு துயரமான நண்பனின் பயணம் அங்கே முடிந்தது. ஒரு கருணை உள்ளம் கொண்ட மனிதனின் கடமை தொடர்ந்தது. இந்த கதையில் உயிரிழந்த அந்த இளைஞனின் ஆன்மா நன்றி சொன்னது என்ன உணர்வை உங்களுக்கு கொடுக்கிறது? நட்பு என்பது மரணத்திற்கு பிறகும் தொடருமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.